Sivaraj International School of Management Studies and Catering Technology, BSc Hotel Management and Catering Science, Diploma in Hotel Management and Tourism படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வடசென்னை மக்களவை தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு RC பால் கனகராஜ். உங்கள் வேட்பாளர், உங்களுக்கான வேட்பாளர்.
தேசிய புலனாய்வு முகமை பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுவதாக மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார். மேற்கு வங்கத்தின் கிழக்கு மிட்னாப்பூர் மாவட்டத்தில் 2022ஆம் ஆண்டு பூபதி நகர் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. இந்த வழக்கை NIA விசாரணை நடத்தி வருகிறது. NIA குழு சோதனை நடத்திய போது பொதுமக்கள் தாக்குதல் நடத்தினர். உள்ளூர் காவல் நிலையத்தில் NIA புகார் கொடுத்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக பேசிய மமதா, NIA அதிகாரிகள் ஏன் நள்ளிரவில் சோதனை நடத்தினார்கள்? அவர்களுக்கு அனுமதி கொடுத்தது யார்? நள்ளிரவில் வேறு யாராவது அந்த இடத்திற்கு சென்றிருந்தால் உள்ளூர்வாசிகள் எப்படி கையாண்டிருப்பார்கள்? தேர்தலுக்கு முன்னதாக அவர்கள் ஏன் கைது செய்தார்கள்? பாஜக என்ன நினைக்கிறது? அவர்கள் ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்டையும் கைது செய்ய விரும்புகிறார்களா? NIAவின் உரிமை என்ன? பாஜகவுக்கு ஆதரவாக NIA அனைத்தையும் செய்து வருகிறது. இந்த பாஜகவின் மோசமான அரசியலுக்கு எதிராக ஒட்டுமொத்த உலகமும் போராட வேண்டும் என நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம் என்று உலகத்திற்கே அழைப்பு விடுத்து பேசினார் மமதா.